அடுத்தது நமது கூட்டணி ஆட்சிதான். 2026 சட்டப்பேரவை தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பதை எல்லாம் நான் பார்த்துக் கொள்ளுகிறேன். நிறைய பாடங்களை நாம் கற்றுன்னு இருக்கோம். ஆமாம், நிறைய கற்றுன்னு இருக்கோம். அதனால் அதை நான் பார்த்துக்கிறேன். ஒரு தரம் தப்பு பண்ணால் இன்னொரு தரம் தப்பு பண்ணணும்னு அர்த்தம் இல்லை. தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்ச பிறகு அந்த தப்பிலிருந்து மீண்டு புதிய பாதைக்கு நாம் போடுவதற்கு அது எந்த பாதை என்பதை அடுத்த ஆண்டு பொதுக்குழுவிலோ அல்லது அதற்கு முன்னாலோ முடிவு செய்வேன். நாம் இடம்பெறும் கூட்டணி தான் அடுத்து ஆட்சி அமைக்கும். அந்த ஆட்சியில் நாம் பங்கேற்போம். இங்கு கூடியிருக்கும் உங்களில் சிலர் அமைச்சர்களாக விட்டிருப்பீர்கள். அமைச்சர்களான்னு சொல்றது எல்லாருக்கும் அவசரம் வந்துருச்சு. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, புதுவைக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன்.